இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் யோகா நாகையின் சார்பாக வணங்கி பயிற்சியத்தோட தயாராகிட்டேன். அதுக்கு முன்னாடி எப்போதும் போல உங்கள்கிட்ட ஒரு சில வரிகளை கூற விரும்புகிறேன். பெண்களின் நலமே குடும்பத்தின்
பலமே.
பலம். சும்மா இல்லைங்க. அது எப்படி கிடைச்சதுன்னு யோகா நாயகின் சிறு ஆராய்ச்சி. எப்போதுமே பெண்களை ஞாபகம் வச்சுக்க முன்னிலையில நிறுத்த வேண்டும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து கோலம் போட வேண்டும். அப்படி கோலம் போடும் போதே பாதி யோகா முடிஞ்சதுங்க. வீட்டில் யோகான்னு என்ற மாதிரி போட்டிருக்கோம் நாங்கள். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த வகையில கோலம் போடுறது எப்படி போடுறாங்க அவங்க? முத்திரையில போடுறாங்க. இந்த இடத்துல சின்முத்திரையில புள்ளி வைக்கிறாங்க. புள்ளி வைக்க வைக்க உடம்புல நோயே வராதுங்க. பாதி யோகா முடிஞ்சது என்கிறத சொல் தகவலை தெரிவித்து விட்டு நம்ம நம்முடைய யோகாவின் தலைவர் ரவிச்சந்திரன் அவர்கள் இப்போது உங்களுக்கு அருமையான யோசனை ஒரு இதை சொல்றேன். நான் பண்ணோம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா மறக்காம இருக்கிறதுக்காக அதுல மையமா வச்சு ஒரு வரிய, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, வேற நவாசனம், விபரீத நவாசனம் செய்ய போறார். செஞ்சா என்ன நடக்கும்? நமக்கு எல்லாத்துக்குமே மூளை இருக்கு, சிறு மூளை பெருமூளை. யோகாக்குள்ள வந்துட்டாங்கன்னா ரெண்டாவது மூளை எங்கெங்க இருக்கு? வயிறு தாங்க மூளை. அந்த இடத்துல மூளைனா ஞாபகம் வச்சுங்க, வெறிய தெரிச்சு விளையாடுங்கன்னு சொன்னா வயிறு இருக்கும். இங்க யோகா செய்யறவங்களுக்கு வயிறு இருக்கக்கூடாது, அதான் முக்கியம். பயிற்சியை தொடருவோம். மீண்டும் இந்த இடத்துல என்ன செய்யறார் தலைவருக்கு பார்ப்போம். முதல்ல படுங்க, மூச்சை நினைங்க, இறைவனை இந்த இடத்துல மையமா நினைக்க வேண்டும். ரைட்டு. காகித ஓடம்ங்கிற பாடலை மையமா வச்சு உங்க உடலை எந்த அளவுக்கு முடியுமோ நடுக்கம் இல்லாம செயல்படுங்க. சூப்பரா செய்றீங்க, எந்த மாற்றமும் இல்லை. இப்படி செயல்படும் போது தொடர்ந்து எண்ணிக்கை கூடும் போது உடம்பு நடுக்கும். அப்ப உள்ள உள்ள நரம்பு தளர்ச்சி வரும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்ல மூச்சை இழுத்து விடுங்க கீழே படு. இதுல இரண்டாவது நிலைய மூளைக்கு இப்ப பயிற்சி கொடுக்க போறீங்க. வயிறு என்ற மூளையை. ஆமா, தயவு கூர்ந்து முடியாதவர்கள் இதை மாதிரிக்கு சிரமப்படுத்தி செயல்பட வேண்டாம் என்று அன்பான வேண்டுகிறேன். ரவி சார், மூச்சை சரிப்படுத்தி இப்ப இந்த இடத்துல நீங்க செய்ய போறது என்னன்னா, முதல்ல சூப்பரா செஞ்சீங்க, இதுல சிறு மாற்றம் வருது. இரண்டு காலையும் ஒன்றாக்க முயற்சி பண்ணுங்க. ரெண்டு காலையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். முடிந்த அளவு துப்பாக்கியால சுடுறது போல். ஆமா, மறந்துடாதீங்க. அந்த போல் பார்வை நேரம் இருக்கட்டும், மூச்சு சேர்த்து மறுபடியும் கிட்ட வந்தாலும் எங்க இணைஞ்சது விளங்கிட்டு இணைங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இதை தொடர்ந்து செயல்பட்டீங்கன்னா உங்க வயிறு உள்ள போயிடுங்க. வயிறு என்ற மூளை சூப்பரா வேலை செய்யும். அப்ப சிறப்பா இருக்கு. One two three four five six seven eight nine ten. அருமையா செஞ்சிட்டீங்க, பரவாயில்ல, எந்த மாற்றமும் இல்லை. புதுசா எடுக்கிறவங்க சிரமமா இருக்கும். அப்படி எடுத்துட்டீங்கன்னா யோகாக்குள்ள வந்துட்டாலே தொந்தி உள்ள போயிடுங்க. தொந்தி உள்ள போயிட்டா மூளை சூப்பரா வேலை செய்யும். மூளை சூப்பரா வேலை செய்யும் போது ஆரோக்கியம் எங்க இருக்கு? யோகாக்குள்ள இருக்கு. நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீங்க ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிருங்க.
நன்றி, வணக்கம். போதும்.